முருகர் வந்து tamil கடவுள், மூத்த கடவுள், சரிங்களா? ஐயப்பனும் பிள்ளையாரும் வந்து யார் வயிற்றுலையும் பிறக்கலை. ஆனால் முருகர் வந்து Shivan Parvathi க்கு பிறந்த மூத்த கட tamil கடவுள், சரிங்களா? அதனால் வந்து முருகர்கிட்ட உங்கள் கோரிக்கை வைங்க, உங்கள் பிரச்சனையை வைங்க, கண்டிப்பாக நிறைவேற்றுவார். ஒவ்வொரு அதிசயங்களும் நடந்துகிட்ருக்கும். உங்களுக்கு எதிராளி தொல்லை இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுக்கு எதனா ஒரு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, முருகான்னு என்ன சொல்லி பாருங்க. உங்களுக்கு எந்த நேரத்தில் யமனே வந்து உங்கள் வீட்டு வாசலில் நின்னாலும் சரி, மயில் வரும், இல்லைன்னா Vel வரும் உங்களுக்கு துணையாக.
ஆனா ஒரு சந்தேகம், லேடிஸ் எல்லாம் முருகரை வழிபாடு பண்றதுக்கு யோசிக்கிறாங்க, ரெண்டு பொண்டாட்டி ஆயிடுமோன்னு.
இது நாங்கள் இது அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. எது நடக்கணுமோ அதுதான் நடக்கணும், எது மறைக்கப்படணுமோ அதுதான் மறைக்கப்படும். முருகருக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குது, அதனால் முருகரை வழிபட்டால் ரெண்டு, இதெல்லாம் முட்டாள்தனம். முருகர்னாலே ஸ்பெஷல் தான். முருகர் ஆண்டியாக பார்க்கலாமா ராஜ கோலத்தில் பார்க்கலாமா, இது ஒரு கேள்வி போயிட்டுருக்கு.
ஆமா, ஏன்னா ஆண்டியா முருகரை வழிபட்டா நம்மளும் ஆண்டி, இதே ராஜ முருகரை வழிபட்டா நம்மளும் நல்லா ஓஹோன்ட்டு வர. இது வந்து உண்மையாங்க.
ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஆபத்தே பார்த்தா வீட்டுக்கு மூத்த பிள்ளை தான். அந்த மூத்த பிள்ளைங்க நேரம் யாருக்குமே சரியில்லை, சரி இருக்கும், ஆனால் உயிர் ஆபத்து அதிகமாக இருக்குது. தயவு செஞ்சு சொல்கிறேன், முருகர் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபடுங்க. இல்லை உங்களுக்கு முருகர் கோயில் பிடிக்கல, வேறு எதனா கோயிலுக்கு போனால் கூட தாராளமாக போங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அடிக்கடி இப்போ நீங்கள் இந்த ஒரு மாதத்துலேயும் எனக்கு தெரிஞ்சு மட்டுமே பதினஞ்சு பேர் இழந்துட்டுருக்குறாங்க. எல்லாமே வீட்டுக்கு ஒரு பையன், எதனால் செத்தான், எதுக்கோசம் செத்தான், என்ன காரணம், மர்மமாகவே இருக்காங்க. ஆனால் கல்யாணம் இந்த வருஷம் கூட ரொம்ப ரேர் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஐயோ, அதே மாதிரி குழந்தை பாக்கியம், அது வந்து நிறைய பேர் இப்போ ஒன்னு சொல்றாங்க, என்கிட்ட இந்த மூலிகை இருக்கு, சேலஞ்ச் கட்டுறாங்க ஓப்பனா வீடியோல, எங்க கிட்ட வாங்க உங்களுக்கு ராஜக்கனியை மந்திரிச்சு கொடுக்குறோம் அப்படி.
ம்
அந்த மாதிரிலாம் உண்மையா?
இன்னும் மூட நம்பிக்கைங்க அதிகமாக தான் போயிட்டுருக்கே தவிர அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நாட்டு வைத்தியம் நம்புவேன். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை சம்பாதிக்கணுன்ட்டு எப்படி எப்படியும் மக்களை ஏமாத்துறாங்க. நான் நான் எனக்கு வந்து பணம், புகழ், பேர் எதுவுமே வேண்டாம். எனக்கு தெரிஞ்சதை எல்லாருக்கும் தெரியணுன்ட்டு நான் மீடியா முன்னாடி உட்காந்து பேசுகிறேன். ஏன்னா அவங்க லைக் பண்ணுறாங்களோ இல்லை லைக் பண்ணலையோ எனக்கு தேவையில்லாத கதை. எனக்கு தெரிஞ்சதை நான் மற்றவங்களுக்கு சொல்லித்தரேன். அதை வந்து அவங்களோட இஷ்டம், ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காமல் போகிறதும், இல்லை பணம் கொடுத்து இன்னொரு இடத்துல ஏமாந்து போகிறதும். ஏன்னா சொல் புத்தி இருக்கணும், இல்லை சுய புத்தி, அது ரெண்டு புத்தியும் இல்லைன்னா அவங்களாம் வாழ்கிறதே வேஸ்ட்டு.
வணக்கம் மக்களே, welcome to YouTamilbakthi. So இன்னைக்கு நம்மளோட ஆல் டைம் ஃபேவரட் கெஸ்ட் இருக்காரு பால் முனீஸ்வரன். ஸோ இவர் வந்து நம்ம கூட வந்து நிறைய பதிவுகள் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு என்ன பதிவு கொடுக்க போறாருன்றதை பத்தி பார்ப்போம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிச்சு ஒரு மாதம் முடிஞ்சு போச்சு, இப்போ ரெண்டாம் மாதம்ல இருக்கும்.
இந்த வருடம் ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ என்ன விஷயம் நடக்க போகுது அப்படின்றத பத்தி இன்னைக்கு நம்ம எலாபரேட்டா பார்க்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஸோ நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ஊருக்கே நீங்க வந்து பேய் ஓட்டிக்கிட்டு குறி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த புது வருடம்?
சந்தோஷமாக தான் இருக்குது. எல்லாரும் நல்லா இருக்கணும். கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் வேண்டிக்கிறோம், யாருக்கும் எந்த ஆபத்து வரக்கூடாதுன்ட்டு. புது அடி கால் எடுத்து வச்சு வந்திருக்கோம் இந்த உலகத்தில், புது வருஷத்தில், சரிங்களா? ஆனால் இன்னொன்று சொல்ல முடியாத ஒரு விஷயங்கள்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உயிர் விபத்து அதிகமாக இருக்கும். என்னென்ன விபத்துன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு தலசம் பையன், மூத்த பையன்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஆபத்து அதிகமாக இருக்குது. என்ன மாதிரி ஆபத்துன்னு பார்த்தீங்கன்னா, சூசைட் அட்டன் பண்ணுறது, அப்புறம் தூக்கு மாட்டிக்கிறது, அப்புறம் ஆக்சிடெண்ட் ஆகிறது, அப்புறம் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்கிறது தேவையில்லாமல், போலீஸ் ஸ்டேஷனு, கேஸு, வழக்கு போன்ற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வீட்டில் முதல் குழந்தை, மூத்த குழந்தைன்னுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள். அதாவது எல்லாருமே சூதகமாக இருக்கணும், பார்த்து தெளிவாக இருக்கணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, முருகர் இருக்கார் பார்த்தீங்களா, முருகர் யமனுக்கே வந்து
டாட்டா சொல்லுவாரு.
ஆமாம் உண்மையாலேயே தான் பக்தனுக்கு எதனா ஒன்றா அவனை வந்து இப்பேற்பட்ட ஆளுனா விட்டு போயிடுவாங்களே, அந்த மாதிரி இவன் Murugan பக்தன்பா, இவன்கிட்ட நம்மளால போக முடியாது, அந்த மாதிரி விஷயமும் இருக்குது, சரிங்களா? முருகரை வழிபடுறது ரொம்ப நல்லது. அதுவும் செவ்வாய்க்கிழமையில முருகருக்கு ஒரு ரெண்டு ராகு காலத்தில் ஒரு விளக்கு போட்டு வந்தோன்னா குழந்தைங்களும் நல்லா இருப்பாங்க, நோய் நொடி இல்லாமல் இருப்போம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் கல்யாணமும் ஆகும்.
இப்போ நீங்க முருகர் அப்படின்னு சொல்லும் போது நிறைய வைரலா போயிட்டு இருக்கு. இப்போ ரீசன்ட் டேஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து முருகர் வழிபாடு பண்ணுங்க, முருகர் கோவிலுக்கு போங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்றாங்க. இது ஒரு பக்கம். அடுத்த இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா வந்துட்டு போலி சாமியார்கள் வந்து இதை பயன்படுத்திக்கிறாங்க. நான் முருகரை நேரா பார்த்தேன், எனக்கு முருகர் காட்சி கொடுத்தாங்க, என்கிட்ட வாங்க, நான் உங்க வாழ்க்கையை மாத்துறேன்றாங்களே, இதை பத்தி உங்க கருத்து என்ன?
Tiruchendur கோயிலுக்கு போங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிபதி தருவாங்க அந்த இலையில வச்சு, அதை கூட வாங்காதீங்க. பீச் அங்கே வந்து போர் செஞ்ச இடம் Tiruchendur, சரிங்களா? அந்த பீச்சு மணலை எடுத்துட்டு உங்கள் வீட்டு வாசலில் கட்டி வச்சு பாருங்களேன், எல்லாமே நல்லபடியாக நடக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் முருகர் வந்து tamil கடவுள், மூத்த கடவுள், சரிங்களா? ஐயப்பனும் பிள்ளையாரும் வந்து யார் வயிற்றுலையும் பிறக்கலை, சரிங்களா? ஆனால் முருகர் வந்து Shivan Parvathi க்கு பிறந்த மூத்த கட tamil கடவுள், சரிங்களா? அதனால் வந்து முருகர்கிட்ட உங்கள் கோரிக்கை வைங்க, உங்கள் பிரச்சனையை வைங்க, கண்டிப்பாக நிறைவேற்றுவார். ஒவ்வொரு அதிசயங்களும் நடந்துகிட்ருக்கோம். உங்களுக்கு எதிராளி தொல்லை இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுக்கு எதனா ஒரு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, முருகான்னு என்ன சொல்லி பாருங்க, உங்களுக்கு எந்த நேரத்தில் யமனே வந்து உங்கள் வீட்டு வாசலில் நின்னாலும் சரி, மயில் வரும், இல்லைன்னா Vel வரும் உங்களுக்கு துணையாக. எந்த சைட்லேருந்து எது வரும் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் Murugan ஒருத்தன் சொல்லிட்டா அவன் கஷ்டம் எல்லாமே போயிடுமே தவிர அவனை எந்த கஷ்டமும் சேர்ந்தே இருக்காது.
ஆனா ஒரு சந்தேகம், லேடிஸ் எல்லாம் முருகரை வழிபாடு பண்றதுக்கு யோசிக்கிறாங்க, ரெண்டு பொண்டாட்டி ஆயிடுமோன்னு.
இது நாங்கள் இது அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? எது நடக்கணுமோ அதுதான் நடக்கணும், எது மறைக்கப்படணுமோ அதுதான் மறைக்கப்படும், சரிங்களா? முருகருக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குது, அதனால் முருகரை வழிபட்டால் ரெண்டு, இதெல்லாம் முட்டாள்தனம், சரிங்களா? அது அதுக்கு ஒரு ஒரு காரணங்கள் இருக்குது. காரணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் நடக்காது.
ஓகே, ஸோ இந்த முருகரோட விஷயங்கள் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு இல்லையா? இப்போ நீங்க என்ன சொல்றீங்க, விபூதி வாங்க வேண்டாம், அந்த மணல் எடுத்துட்டு வந்தா போதும்ன்றீங்க.
பீச்சு மணல் எடுத்துன்னு வந்து வீட்டு வாசலில் கட்டினா நல்லது. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை, அந்த கடத்தை அடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்?
கஷ்டப்பட்டு உழைக்கணும், ஏதாவது விளக்கு கிழக்கு போடணும்.
கண்டிப்பாக முருகர்கிட்ட, அதாவது உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் சிலையோ இல்லை ஒரு ஃபோட்டோவாக இருந்துச்சுன்னா, அது கூட இல்லை முருகர் வேலு தான் இருக்குன்னா பரவாயில்ல, இன்னும் சூப்பர் தான். அந்த விளக்குல வந்து ஒரு வெத்தலை மட்டும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஒரு வெத்தலை எடுத்துகிட்டு அந்த வெத்தலையோட காம்பை கிள்ளிட்டு மூணு மிளகு, அந்த மூணு மிளகை முருகனை நினச்சி எனக்கு இந்த கடன் பிரச்சனை தீரணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், இல்லை வீட்டில் அடிக்கடிக்கு உடம்பு சரியாமல் ஆயிராங்கன்ட்டு அந்த வெத்தலையை மடித்து ரோல் பண்ணிவிட்டு ஒரு நூல் எடுத்து கட்டிட்டு முருகர் சாமி ஃபோட்டோ வேண்டா வச்சுருங்க. வச்சுட்டு செவ்வாய்க்கிழமை வச்சுட்டு அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து அது யாருமே கால் படாத இடத்துல ஓரமாக போட்டுருங்க. உங்களுக்கு அந்த ஒரு வாரத்துலேயே ரிசல்ட் வந்துடும். இல்லை அந்த ஒரு வாரத்தில் மறுநாள் ரிசல்ட் வந்தாலும் ரொம்ப சந்தோஷம் தான் எனக்கு.
Super super. So இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இப்போ வந்து முருகரை வந்து இப்படி வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா ரொம்ப எளிமையா வந்துட்டு மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இதை தாண்டி ஏதாவது ஸ்பெஷலான முருகர் கோவில் இருக்கா சென்னையில?
அதாவது பார்த்தீங்கன்னா முருகர்னாலே ஸ்பெஷல் தான், சரிங்களா? முருகர் ஆண்டியாக பார்க்கலாமா ராஜ கோலத்தில் பார்க்கலாமா, இது ஒரு கேள்வி போயிட்டுருக்கு.
ஆமா, ஏன்னா ஆண்டியா முருகரை வழிபட்டா நம்மளும் ஆண்டி, இதே ராஜ முருகரை வழிபட்டா நம்மளும் நல்லா ஓஹோன்ட்டு வர. இது வந்து உண்மையாங்க?
இது வந்து முட்டாள்தனம், சரிங்களா? முருகர் முருகர் தான். அவர் எப்படி பார்த்தாலும் அவர் ஆசீர்வாதம் நம்மளுக்கு கொடுக்க போகிறாரு, சரிங்களா? அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா டோக்கன் கொடுத்துட்டு எல்லாருமே போய் முன்னாடி போய் பார்த்துட்றாங்க. ஆனால் வந்து இல்லை நான் உன்னை இந்த மாதிரி தான் வழியில் நின்று நான் உன்னை பார்க்கணும் அப்படின்றாங்க. புரியுதுங்களா நான் என்ன சொல்ல வரேன்ட்டு? நூறுரூபா கொடுத்து டோக்கன் கொடுத்துறோம், முன்னாடி போய் பார்த்துறான். காலிலேருந்து வந்த நின்னவன் சாயந்தரம் தான் போய் பார்க்குறான். ஆனால் அந்த முருகர் என்னம்மா சொல்கிறாரு, நூறுரூபா கொடுத்து டோக்கன் கொடுத்தணும் நான் பார்க்கல, நீ ரொம்ப நேரம் என்னை பார்க்குறேன்ட்டு நின்றுன்னுக்கிறியா, நான் அவரு உன்னை பார்த்துன்னுக்கிறாரு. அது யாருக்கும் தெரிய மாட்டேது. அதாவது ஒரு இடத்துல பலன் வேணும்னா ரொம்ப ரொம்ப பொறுமையை கையாளுங்க, சரிங்களா? ஒரு இடத்துல நீங்கள் ரொம்ப நேரம் நின்று வெயிட் பண்ணீங்கன்னா அப்போ எங்கேயோ அதுங்க ஒரு அதிசயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம், உங்கள் வாழ்க்கை மாறப்போகுதுன்னு அர்த்தம், இல்லை உங்கள் தேவைகள் ஏதோ ஒன்று வரப்போகுதுன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு அடிச்சுக்கின்னு கிடிச்சுன்னு நிறைய விஷயங்கள் நடக்குது.
விளக்கு ஏதாவது ஸ்பெஷல் விளக்கு இருக்குங்களா?
ஆ இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வெத்தலை எடுத்துக்கோங்க. ஆறு வெத்தலையை வந்து சுற்றி ரவுண்டாக வச்சிடணும், சரிங்களா? வச்சுட்டு ஒரே ஒரு விளக்கு எடுத்துக்கணும். ஒரு விளக்கு எடுத்து நடுவில் வச்சுட்டு விளக்கேற்றிட்டு நம்ம என்ன வேண்டுமோ ஒரு மாதத்துலேயோ ரெண்டு மாதத்துலையோ சீக்கிரமாக நிறைவேறும்.
சூப்பர். அடுத்து ஒரு குண்டு தூக்கி போட்டீங்க, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குன்னு, அதை பத்தி கொஞ்சம் எலாபரேட்டா சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக. அதாவது பார்த்தீங்கன்னா உயிர் சேதங்கள் அதிகமாக ஆகும். தயவு செஞ்சு சொல்கிறேன், இப்போல்லாம் யாருமே சாமி கும்பிட்றதே இல்லை. அதுவும் வயசு பசங்க சொல்லவே வேணாம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஆபத்தே பார்த்தா வீட்டுக்கு மூத்த பிள்ளை தான். அந்த மூத்த பிள்ளைங்க நேரம் யாருக்குமே சரியில்லை, சரி இருக்கும், ஆனால் உயிர் ஆபத்து அதிகமாக இருக்குது. தயவு செஞ்சு சொல்கிறேன், முருகர் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபடுங்க. இல்லை உங்களுக்கு முருகர் கோயில் பிடிக்கல, வேறு எதனா கோயிலுக்கு போனால் கூட தாராளமாக போங்க. செவ்வாய்க்கிழமை போயிட்டு உங்களோட வேண்டுதலை வைங்க, நல்லபடியாக இருக்கணும், யாருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அடிக்கடி இப்போ நீங்கள் இந்த ஒரு மாதத்துலேயும் எனக்கு தெரிஞ்சு மட்டுமே ஒரு பதினஞ்சு பேர் இழந்துட்டுருக்குறாங்க.
ம்.
எல்லாமே வீட்டுக்கு ஒரு பையன், எதனால் செத்தான், எதுக்கோசம் செத்தான், என்ன காரணம், மர்மமாகவே இருக்காங்க. இப்போ இன்றைக்கி நீங்களும் நானும் ஒன்றா பேசின்னு போயிட்டு நான் போயிடுவேன். அப்புறம் மறுநாள் கேட்டா எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னால் நம்ப முடியாத ஒரு விஷயம் இல்லை. அதாவது அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தவங்க நாளைக்கு இருப்பாங்க, இன்றைக்கி பார்க்குறவங்க இன்றைக்கே கிடையாது முதல்ல. இதுதான் உண்மை. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெள்ளங்கிலன்ற ரெண்டாவது பட்சம் ஊர் அழிய போகுது, ஃபுல்லாக கொலை நடக்கும், அப்புறம் உயிர் சேதாரம் ஆகும். இந்த ரெண்டு விஷயம் பயங்கரமாக நடக்கும்.
ஏதோ வெள்ளம் அப்படின்றாங்களே, அது உண்மையா?
அதோட நம்ம உயிர் தானே முக்கியம். அதுவும் நடக்கும், நடக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும், நடக்காமலாம் இருக்காது, சரிங்களா? ஆனால் இப்போ முக்கிய கட்டத்தில் முதல் கட்ட உச்ச கட்டத்தில் இருக்கிறது வந்து உயிர் பிரிவு அதிகமாக இருக்கும்.
இதுக்கு ஏதாவது பரிகாரம் அந்த மாதிரி?
போங்க முருகர் கோயிலுக்கு போங்க. முருகர் கோயிலுக்கு போயிட்டு உங்களோட வழிபாடுகள், உங்களோட பிரார்த்தனை, சும்மா நீங்கள் சாமியை கும்பிடலாம் கூட போ, முருகா உன்னை நம்பி நான் போகிறேன் வெளில, எனக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, ஏன்னா எந்த எதிர்ப்பும் வரக்கூடாது, எந்த ஒரு எதிராளிக்கிட்டேருந்தும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக எமனே வந்தாலும் நிற்க மாட்டான், போயினே இருந்துருவான். ஏன்னா முருகர் வந்து தான் பக்தனை சோதிக்க ஆரம்பிச்சிட்டான்னா அவன் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட அரசனாக இருந்தாலும் சரி, அவன் பக்தனுக்கோசம் அவன் உண்மையாலே நின்று காட்சி கொடுப்பான். யார் மூலியமாச்சாச்சும் வந்து நின் நிற்பான் அந்த இடத்துல. முருகன்றதுக்கே பேருக்கு அவ்வளோ ஒரு பவர் அதிகமாக இருக்குது, சும்மா கிடையாது.
ஆக்சுவலா திருநங்கை மத்தியில வந்து நிறைய பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
அதுக்கேற்ற மாதிரி ஏகப்பட்டது நடந்து ஆஞ்சி ஓஞ்சி அவலாயிடுச்சு. அது எப்போ இன்னும் என்ன ஆகும்னு யாருக்கும் தெரியல. ஸோ இந்த இயர் வந்து பொதுவாக மனிதர்களுக்கு எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக. வறுமைன்றது பொதுவாக அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். என்ன ஒன்று, உண்மையாகிறவங்க உண்மையாக இருக்க மாட்டாங்க, ஏமாற்றம் இந்த வாட்டி அதிகமாக இருக்கும். நம்ம யா
இன்னொன்று கல்யாணம் கல்யாணம் நிறைய பேருக்கு ஆகாம இருக்கு இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் எப்படி ஏதாவது பரிகாரம் இருக்கா?
கண்டிப்பாக பரிகாரம் இருக்குது. இருபத்தெட்டு வயசு வரைக்கும், முப்பது வயசு வரைக்கும் பாருங்கள் கல்யாணம் நடக்கும்ன்ட்டு நீங்கள் போயிட்டு ஒரு தோசியரை பார்க்குறீங்க. இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பதுக்குள்ளே முடிச்சிடுங்கம்மா, சனீஸ்வரன் இப்போ பிடிச்சிருக்காரு, குரு பயிற்சி இருக்குது, இந்த மாதிரி எதனா ஒன்று சொல்லிகிட்டு இருக்காங்க, சரிங்களா? இருபத்தெட்டு இருபத்தி ஒன்று முப்பதுக்குள்ளே நடக்கலைன்னா அவனுக்கு கல்யாணம் ஆகுது ரொம்ப கஷ்டம்.
முப்பது வரைக்கும் அவனோட கட்டம். முப்பதுக்கு மேலே தாண்டிச்சுன்னா அவனுக்கு திருமணம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரிங்களா? உங்கள் ஜாதகப்படி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு பாருங்கள். இல்லைங்களா என்னை வந்து பாருங்கள், அதுக்கான தீர்வை நான் தரேன், அதுக்கான பூஜை புனஸ்காரம் நான் செஞ்சு தரேன். கண்டிப்பாக உங்களோட திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையும்.
ஒரு வருடம் ஆரம்பிச்சாலே மக்களுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும்.
கண்டிப்பாக.
இந்த வருஷம் இருக்கு, பழைய வருஷம் மாதிரி இந்த வருஷம் இருக்கக்கூடாது, கடன் அடைக்கணும், சேர்த்து வைக்கணும், வீடு கட்டணும், குழந்தை பெற்றுக்கணும். ஆனா அதுல நிறைய விஷயங்கள் தாண்டி கல்யாணம்ன்றது தான் மக்களுக்கு நிறைய ஏக்கமா இருக்கும். இந்த வருஷமாவது நமக்கு கல்யாணம் ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க இல்லையா? ஸோ கண்டிப்பா வந்து நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க. நடக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமா இருக்கவங்களுக்கு வந்து ஏதாவது பண்ண முடியுமா?
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முதல் கண மனைவியை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னா இப்போ இறந்துடுவாங்க, ரெண்டாவது தாரம் தான் உனக்கு செட் ஆகணும். அதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணணும், வாழை மரம் சாங்கியம் பண்ணுவோம். முதல் தாரம் வந்து பொண்ணு, அதுக்கு பதில் வாழை மரத்தை வச்சுட்டு அவங்களே மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ண வச்சுட்டு அதை அவங்க கையாலேயே வெட்ட சொல்லிட்டு ரெண்டாவதாக தான் ஒரு பொண்ணை பார்த்துட்டு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஆனால் அவனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது தாரம், ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இது முதல் தாரம். உங்களுக்கு புரியுதுங்களா? ஏன்னா முதல்ல கல்யாணம் பண்ணுகிறவங்க இறந்துடுவாங்க, அதனால தான் வாழை மரம் சாங்கியம் பண்ண வைப்பாங்க. ரெண்டாவது வந்து தான் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. தோஷங்கள் பரிகாரம் நிறையா இருக்குது. சரிங்களா? ஆனால் கல்யாணம் இந்த வருஷம் கூட ரொம்ப ரேர் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஐயோ, அதே மாதிரி குழந்தை பாக்கியம் அது வந்து நிறைய பேர் இப்போ ஒன்று சொல்றாங்க, என்கிட்ட இந்த மூலிகை இருக்கு, சேலஞ்ச் கட்டுறாங்க ஓப்பனா வீடியோல, எங்க கிட்ட வாங்க உங்களுக்கு மந்த இது ராஜகனியை மந்திரிச்சு கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு.
ம்
அந்த மாதிரிலாம் உண்மையா?
இன்னும் மூட நம்பிக்கைங்க அதிகமாக தான் போயிட்டுருக்கே தவிர அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நாட்டு வைத்தியம் நம்புவேன், நாட்டு வைத்தியத்தை நம்புங்க, பாரம்பரியம்.
ஆ, அது நம்ம பாரம்பரியம்.
ஏன்னா நம்ம தாத்தா முப்பாட்டன் எல்லாமே நம்மளுக்கு சொல்லி கொடுத்த ஒவ்வொரு வழிகள் தான் நாட்டு வைத்தியம், நடுவில் வந்தது கிடையாது. சரிங்களா? அப்புறம் ஹாஸ்பிட்டல் மெடிசன். சரிங்களா? ஒரு ஒரு கோயிலுக்கு போனால் ஒவ்வொரு அதிசயம் இருக்குங்க பார்த்தீங்களா? ஒரு கோயிலுக்கு போனால் கல்யாணம் ஆகுது, ஒரு கோயிலுக்கு போனால் குழந்தை பாக்கியம், ஒரு கோயிலுக்கு போனால் எனக்கு வேலை கிடைக்குது. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கோயில் இருக்குது. போனால் அந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலில் போய் என்ன வேண்டுதலோ, தொட்டில் கட்டணுமோ, அந்த மாதிரி விஷயங்கள், விளக்கு போடணுமோ அதெல்லாம் பண்ணுங்க.
ம். ம்.
இவங்க நான் இதை தரேன் இதை தரேன்னா அப்படிலாம் எதுவும் வாங்கிக்காதீங்க. அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் வந்து கும்பம் போடுவோம். அந்த கும்பம் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டை கருவாடு எல்லாமே படைப்போம். படைக்கும் போது அந்த முட்டையை மட்டும் எடுத்து யாரெல்லாம் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்காங்களோ அந்த கருவை கொடுப்போம். அந்த கரு கொடுத்தா குழந்தை நிற்கும்.
ம்.
இது என் கையால் ஒரு நாலஞ்சு பேருக்கு நடந்திருக்கு, சாட்சி ஆளும் இருக்காங்க.
ம்.
சரிங்களா? அதே மாதிரி நாகப்பஞ்சமி அன்னைக்கு கோயிலில் வெறும் பச்சை முட்டையை வாங்கி கொடுத்துட்டு ஈவினிங் அந்த கோ நைட்டில் அந்த கோயிலில் தருவாங்க. அப்படி அந்த கோயிலை கொடுத்து நின்னவங்களும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. இந்த மாதிரி கோயில் குளத்துக்கு போங்க. உங்களோட குழந்தை பாக்கியம் இல்லாதன்றவங்க வந்து நாகத்தம்மா கிட்ட போயிட்டு, அதாவது புத்து இருக்கிற கோயிலாக நாகத்தம்மன் கிட்ட போயிட்டு உங்கள் வேண்டுதலை வைங்க. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அந்த அம்மா எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கொடுப்பாங்க.
இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே. ஆக்சுவலாக நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா யாரும் பகிரங்கமா சொன்னதில்லை. குழந்தை இல்லாதவங்க நாகத்தம்மன் கோயிலுக்கு போங்கன்றீங்களே, இது வித்தியாசமா இருக்கே.
இல்லை, இது உண்மைதான். இது யாருமே இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை சம்பாதிக்கணுன்ட்டு எப்படி எப்படியும் மக்களை ஏமாத்துறாங்க. நான் நான் எனக்கு வந்து பணம் புகழ் பேர் எதுவுமே வேண்டாம். எனக்கு தெரிஞ்சதை எல்லாருக்கும் தெரியணுன்ட்டு நான் மீடியா முன்னாடி உட்காந்து பேசுகிறேன். ஏன்னா அவங்க லைக் பண்ணுறாங்களோ இல்லை லைக் பண்ணலையோ எனக்கு தேவையில்லாத கதை. எனக்கு தெரிஞ்சதை நான் மற்றவங்களுக்கு சொல்லித்தரேன். அதை வந்து அவங்களோட இஷ்டம், ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காமல் போகிறதும் இல்லை பணம் கொடுத்து இன்னொரு இடத்துல ஏமாந்து போகிறதும், சரிங்களா? ஏன்னா சொல் புத்தி இருக்கணும், இல்லை சுய புத்தி, ரெண்டு புத்தியும் இல்லைன்னா அவங்களாம் வாழ்கிறதே வேஸ்ட்டு என்ன என்னை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? சொல்கிறத கொஞ்சம் கடைப்பிடிங்க. நான் வந்து நீ எங்ககிட்ட தான் செய்யணும், எங்ககிட்ட தான் பண்ணணும் அவசியமே கிடையாது. நான் கும்புற கடவுள் தான் நீங்களும் கும்புறீங்க. என்னை மட்டும் அப்படியே கோபுரத்தில் வச்சுட்டு உங்களை மட்டும் கீழே அப்படியெல்லாம் கிடையாது. கோயிலில் எந்த மனுஷன் போனாலும் சமநிலை தான். நீ தாழ்ந்தவன் நான் உயர்ந்தவன் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்கவுங்க தேவைக்கு அவங்கவுங்க சாமி கும்பிட்றாங்க. இப்போ அந்த தேவையே இல்லாமலாம் நிறைய பேர் நம்ம ஏன் கும்பிடணும், அவங்க எனக்கு இதை சூனியம் செஞ்சிட்டாங்களே, இது பண்ணிட்டாங்களே அப்படின்றாங்க. அவங்க செஞ்சானாங்க, நீங்கள் சாமி கும்பிட்றத கும்பிடுங்க. அப்போ தானே ஒரு மனுஷன் கூடங்க கொடுத்து உதவுனாதான் மனுஷன் கிடையாது. கொடுக்காம நம்ம கூடயே இருக்கானா ஆபத்து சாபத்தில் அந்த மாதிரி தான். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தெய்வத்தை கும்பிடாதீங்க. எல்லாம் அவன் என்னை ஏதோ பண்ணினே இருக்கிறாமா நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு தெய்வத்தை நீங்கள் கும்பிட்டு கும்பிட்டுனே இருங்க. அவன் செய்த வரைக்கும் செஞ்சுனே இருக்கட்டும். அவன் செஞ்ச கர்மா ஒரு நாள் கண்டிப்பாக அவனை அழிக்கும், அழிக்காமல் விடவே விடாது. அது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி. இன்னைக்கு நல்லாயிருக்கும் ஒரு குடும்பத்தை நான் ஒரு லட்சம் வாங்கி செலவு பண்ணி அவங்க குடும்பம் அழியணும் பைத்தியமாக்கணும், நான் வாங்கிக்கலாம், அந்த பணம் எனக்கு வந்துடும், அவங்களும் சந்தோஷமா. ஆனால் அந்த குடும்பம் எவ்வளோ கஷ்டம் வேதனைப்படுதோ அதை விட டபுள் மடங்கு நம்மளை சுற்றிக்கிறவங்களுக்கும் நடக்கும், பண்ண எனக்கும் நடக்கும், பண்ண வச்ச அவங்களுக்கும் நடக்கும். இதெல்லாம் கர்மா. அதெல்லாம் கர்மா is always ஆமாம், இன்னைக்கு எப்படி சொல்கிறது, இன்னைக்கு ஒரு பிரச்சனைன்ட்டு பேசிட்டு வந்துடலாம்.
strong.
ஆனால் அந்த பிரச்சனை ஸ்பாட்லேயே காமிக்க ஆரம்பிச்சது. ஒரு தப்பு செஞ்சால் நாளைக்கு காட்ட நீ என்ன ஆக போறேன்றாங்களே, இப்படி பேசிட்டு இருக்கும்போது எதோ ஒன்று ஆயிடுது அவங்களுக்கு. ஏங்க பயங்கரமாக யார் எப்போ உயிர் போகும்னே தெரியாது. விபத்து அதான் சொல்கிறேன்ல, எப்படி வேணாலும் போகலாம், நேரம் தாங்க. யார் யாரையும் பகைச்சிக்காதீங்க, யாருக்கு யாரும் எதுவுமே செய்யாதீங்க. நம்ம எப்படி முன்னேறலாம், நம்ம வாழ்க்கை எப்படி போகலாம், நம்ம எப்படி போனால் நம்ம லைஃப்பில் பிள்ளைங்களை வந்து சப்போர்ட் பண்ணி பெரிய ஆளாக்கலாம், அதை பற்றி யோசிங்க. ஐயோ இவங்க குடும்பம் நல்லா இருக்குது, இவங்க இப்படி இருக்காங்களே, இவங்களுக்கு எதனா பண்ணலாம். உங்கள் பணம் வேஸ்ட்டு, உங்கள் டைம் வேஸ்ட்டு. நீங்கள் பண்ணுறதுலாம் எல்லாமே ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும்.
அப்புறம் அப்புறம் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் பண்ணினே தான் இருக்கணும். எதுக்கு அதுக்கு? இங்கே பண்ணும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். மேலே போனால் ஒருத்தர் ரெடியாக நம்மளுக்கு காத்துனுக்கிறான். நம்மளோட அழிவு சாவு எப்படி இருக்கும்னு நம்மளாலே கணிக்கவே முடியாது. இதுதான் உண்மை.
Great great. So மக்களே, அதாவது நம்மளோட பால் முனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டே இருப்பாரு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்கும், இந்த சூசைட்ஸ் இருக்கும், ஆக்சிடென்ட்ஸ் இருக்கும், அண்ட் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ விதி வந்து வலியது, விதி யாராலையும் மாற்ற முடியாது. ஆனா வருமுன் காப்போம் அப்படின்றத வந்து ரொம்ப அழகா எளிமையா சொல்லியிருக்காரு. அதிலும் வந்து நீங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னுலாம் சொல்லவே இல்லை. கடவுள் காலை பிடிங்க அப்படின்றார். எஸ்பெஷலி வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எல்லாருமே வந்து முருகர் வழிபாடு பண்ணுங்க, பண்ணீங்கன்னா தலைக்கு வர்றது தலப்பாவோட போயிடும்ன்றதை ரொம்ப அழகா சொன்னாருங்க, பயமுத்தாம. அது மட்டும் இல்ல, சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இந்த மாதிரி விளக்கேத்துங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா நீங்க பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும். நன்றி.
நன்றி, வணக்கம்.